Hi friends, welcome to Atman Tech. நம்ம சேனலில் டெக்னாலஜி பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம இன்றைக்கி பார்க்குற இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அப்படின்னா, உலகின் முதல் முதல்ல உலகத்திலேயே automatic உணவகம், அதாவது சப்ளையர்ஸோ இல்லை குக் மேக்கரோ யாருமே இல்லாமல் எல்லாமே வந்து ரோபோவே பண்ணக்கூடிய ஒரு automatic வந்து ஒரு food இடம் தான் வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க. இது எங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் வந்து தானியங்கி கார்கள் அதிகரித்து வந்துட்டுருக்கு. அப்படி வந்து கார்களே வந்து தானியங்கி செயல்படும் போது முத முதல்ல ஃபுட்டு வந்துட்டு நமக்கான ஃபுட்டை ரோபோக்களே உருவாக்கி தர மாதிரி எந்த ஒரு பணியாளும் இல்லாமல், சப்ளை பண்ணுறதுக்கு கூட ஆள் இல்லாமல் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஆட்டோமேஷன் எல்லாமே ரோபோக்களே செய்கிற மாதிரி ஒரு கடையை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது எங்கன்னா, america வில் தானியங்கி உணவகம் அப்படின்னு ஒன்று உலகிலே முதன் முதல்ல துவங்கி வச்சுருக்காங்க. இந்த உணவகத்தில் உணவுகளை சமைப்பது முதல் வாடிக்கையாளர்களுக்கு பரிமாறும் வரை எல்லா வேலையுமே ரோபோக்கள் மட்டும்தான் செய்யுது. இது எங்கே இருக்குது அப்படின்னா, america வில் கலிஃபோர்னியா மாகாணத்தில் உள்ள இந்த தானியங்கி உணவகத்தில் தான் எல்லா வேலைகளையுமே செய்வது இயந்திரங்கள் தான் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. வேலைக்கு இங்கே ஒரு பணியாளர் கூட இல்லை. கலிஃபோர்னியா மாகாணம் பசடேனா பகுதியில் தொடங்கப்பட்டுள்ள இந்த கடையோட பேர் என்னன்னா களி எக்ஸ்பிரஸ். அதாவது இந்த கடைக்கோட பேர் வந்து களி எக்ஸ்பிரஸ்னு வச்சுருக்காங்க. இந்த கடை வந்து இப்போது உலகிலே முதல் தானியங்கி மயமாக்கப்பட்ட உணவகம் அப்படின்னால இந்த களி எக்ஸ்பிரஸ்ங்கிற இந்த ஹோட்டல் வந்துட்டு ஃபேமஸாக வந்துட்டு இருக்கும். மொத்தம் 3 நிறுவனங்கள் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த உணவகத்தில் உள்ள இயந்திரங்கள் மூலமே அனைத்து மனிதர்களின் பங்களிப்பின்றி தானாகவே நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி வந்து நிரூபிச்சிருக்காங்க. இதில் உள்ள இயந்திரங்கள் வாடிக்கையாளருக்கு சுவையான உணவுகளை தயாரித்து கொடுக்கறதோட பணப்பரிமாற்றத்துக்கும் பாப் ஐடி அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஃபுட்டு சமைக்கிறது வந்து பரிமாறுற வரையும், அப்புறம் வந்து காசை வாங்கி கல்லாப்பெட்டியில் போடுற வரையும் எல்லாமே வந்து ரோபோக்களே செய்கிற மாதிரி நீங்கள் நினச்சி பாருங்கள். நம்ம india வில் இந்த இது கிடையாது. ஃப்யூச்சரில் உலகம் ஃபுல்லாக வந்துட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க food ட்ரக்கில் இருந்து நிறைய இது வந்து நம்ம வெளிநாட்டில் இருந்து வந்தது தான் வந்துட்டு இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட் வந்து food truck, அப்புறம் food டெலிவரி பண்ணுறது எல்லாமே வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தது தான். அதே மாதிரி இனி வர காலத்துலேயும் இந்த மாதிரி வந்து கடை வந்து இந்த food கடை வரலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே நமக்கு வேணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.